வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனே போற்றி. நான் உங்கள் அன்பு ஜோதிடர் கார்த்திகை ராமன். நீங்க நம்முடைய டிஸ்கஷன் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, வெளில போயிட்டு வந்தா கை கால் மூஞ்ச கழுவுப்பான்னு சொல்லுவாங்க எல்லாரும். இப்ப ஒரு கடைக்கு போயிட்டு வரோம், வேலைக்கு போயிட்டு வரோம், இல்ல எங்கேயாச்சும் போயிட்டு வரோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்க சொல்லுவாங்க, கை கால் கழுவிட்டு வீட்டுக்கு வாப்பாம்பாங்க. அது பழக்கமாவே வச்சிருப்போம். அது ஏன் அப்படி சொல்றாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? அதாவது நம்மளோட முகங்கிறது ரெண்டாம் பாவகம், புரியுதா? உங்களுடைய எந்த லக்னமாக இருந்தாலும் உங்களுக்கு காலபுருஷனுக்கு ரெண்டாம் ஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன். அங்க யார் உச்சம் பெறா? சந்திரன். சந்திரனோட காரத்துவம் என்ன? நீர். சரி, இங்க சுக்கிரன் ஆச்சு, சந்திரன் உச்சம். என் காலபுருஷன் பன்னெண்டாம் இடம் என்ன? மீனம், ஜலராசி. அங்க யார் உச்சமாகறா? சுக்கிரன். நம்மளோட பாதம் என்ன? பன்னெண்டாம் பாவகம். அப்போ நம்மளோட முகம் ரெண்டாம் பாவகம், நம்மளுடைய பாதமாகப்பட்டது 12ஆம் பாவகம். அப்போ இது ரெண்டுத்தையும் சுத்தமா வச்சுக்கிட்டா நமக்கு செல்வம் சேருங்கம்பாங்க. கையால் கழட்டி வீட்டுல போப்பா தருத்துரியாம்பாங்க. ஏன்னா இதுதாங்க ரீசன். நமக்கு அசையும் சொத்து அசையா சொத்து கொடுக்குறது யாரு? சுக்கிர பகவான். புரியுதா? இங்க ரெண்டுலுமே என்ன இருக்கு? தண்ணி இருக்கு. மீனமும் ஜலராசி, ரிஷபத்துல என்ன இருக்காங்க? சந்திரன் உச்சாங்க, அங்கன்னா தண்ணி. அப்போ உங்களுடைய முகத்தையும் உங்களுடைய பாதத்தையும் சுத்தம் செய்வதனால் உங்களுக்கு செல்வம் வந்து சேரும்னு நம்ம அந்த காலத்திலேயே சொல்லியிருக்கோம். இப்ப என்னமோ சயின்ஸ் நிறைய சொல்லலாம். வெளில போனா காலில் கிருமி இருக்கு, காலை கழுவணும். வெளில போனா மூஞ்சில டஸ்ட் படுது, அதுல கிருமி இருக்கு, நம்ம மூஞ்சுக்குள்ள போவோம், நம்ம உடல் சரியில்லாம போவோம், முகத்துல பரு வரும், நம்ம டிசீஸ் வரும் சொல்லலாம். பட் ஆனா இது நம்ம அந்த காலத்திலேயே நம்ம என்ன சொல்லியிருக்கோம்? வீட்டுக்கு வெளில போயிட்டு வீட்டுக்கு உள்ள வந்தா கை காலை கழுவி சுத்தபத்தமா வீட்டுக்குள்ள வரணும். அப்படி வந்தாதான் லட்சுமி தங்குவா, அப்படின்னா லட்சுமி வீட்டை விட்டு போயிடுவாம்பாங்க. லட்சுமிங்கிறது யாரு? சுக்கிரனோட அதிதேவதை. புரியுதா? வெள்ளிக்கிழமை சுக்கிரன். வெள்ளிக்கிழமை யாரு கும்பிடுவோம்? மகாலட்சுமி கும்பிடுவோம். அப்போ வீட்டுக்குள்ள ஐசி வரணும், என்ன பண்ணணும்? வெளில போயிட்டு வீட்டுக்கு வந்தா முகத்தையும் காலையும் நம்ம சுத்தமா கழுவிட்டு வீட்டுக்குள்ள வாங்க. அப்போ இது வந்து பாத்தீங்கன்னா அறிவியலை தாண்டிய உண்மை நம்ம சொல்லக்கூடியது. புரியுதுங்களா? நான் உங்க வேற ஒரு காலையில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.